உலகமே பரபரப்பாக தேடி வரக்கூடிய ஒரு செய்தி, அந்த ஐந்து நபர்களுக்கு என்ன ஆனது அப்படிங்கிறது தான். அந்த ஐந்து பேருமே உயிரிழந்து விட்டார்கள் அப்படின்னு அமெரிக்க கடற்படையினர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி சம்பந்தமான பத்து முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கரெக்டாக நூற்றி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் உலகினுடைய மிகப்பெரிய கப்பலான titanic விபத்தில் மூழ்கி அதில் இருந்தவர்கள்லாம் உயிரிழந்தாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த திரைப்படத்துலையும் நம்ம பார்த்துருப்போம். இந்த உடைந்து போன அந்த titanic கப்பலை பார்ப்பது அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து மிகப்பெரிய உலகத்தினுடைய கோடீஸ்வரர்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்காக வந்து இருக்குது. அவங்க போய் பார்த்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூன் பதினெட்டாம் தேதி ஒரு ஐந்து நபர்கள் வந்து ocean gate அப்படிங்கிற ஒரு நீர்மூழ்கி கப்பலில் இந்த titanic கப்பலை பார்க்கறதுக்காக என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஒரு பெரிய ஷிப்பில் வந்து போகிறாங்க. அதை வந்து மதர்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஷிப்புக்கு பேர் வந்து போலார் பிரின்ஸ். அதில் போய் என்ன செய்கிறாங்கன்னா, அவர்களுடைய அந்த நீர்மூழ்கி கப்பல் ocean gate அப்படிங்கிற அந்த நீர்மூழ்கி கப்பலில் அவங்க வந்து தண்ணிக்குள்ளே வந்து போகிறாங்க. அவங்க வந்து போன அந்த எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு முறை வந்து அந்த நீர்மூழ்கி கப்பல்லேருந்து மதர்ஷிப்புக்கு வந்து சிக்னல்ஸ் வந்து பாஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த கப்பல் வந்து ஆக்டிவாக இருக்கா, எது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் தண்ணிக்குள்ளே போனால் சுமார் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நீர்மூழ்கி கப்பல் எந்த தகவலுமே வந்து வரலை. இவங்க வந்து என்னென்னா வெயிட் பண்ணுறாங்க. ஒரு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா அந்த titanic கப்பலை போய் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு வந்து ஒரு ஒரு டென் டு லெவன் ஹவர்ஸ் வரைக்கும் ஆகும். எனவே நம்ம வந்து அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். திடீர்னு இடையில வந்து சிக்னல்ஸ் வந்து கிடைச்சாலும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் டென் ஹவர்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த தகவலுமே இல்லை. இதனால் உடனடியாக அமெரிக்காவினுடைய கப்பல் படைக்கு இவங்க வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. இப்போ இவங்க விபத்தில் சிக்கன இந்த பகுதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூ ஃபவுண்ட்லேண்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபது கிலோமீட்டரில் இருக்குது. அந்த விபத்து நடந்த பகுதிக்கு பக்கத்தில் வந்து எந்த நாடுகளுமே கிடையாது. குறைஞ்சபட்சம் இந்த அமெரிக்காவினுடைய இந்த நியூ ஃபவுண்ட்லேண்ட் மட்டும்தான் பக்கத்தில் இருக்குது. இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் மற்ற நாடுகள்லாம் வந்து இருக்குது. எனவே வந்து இது வந்து ஓப்பன் சி அப்படிம்பாங்க. எந்த நாடுகளுடைய கண்ட்ரோலும் இல்லாத ஒரு பகுதியில் இந்த விபத்து வந்து நடந்திருக்கு. இந்த இடத்துக்கு இதற்கு முன்னாடி யாராவது போயிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த titanic திரைப்படத்தையே எடுத்துக்கலாம். இந்த படத்தை இயக்குனது ஜேம்ஸ் கேமரூன். இவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று முறை இந்த titanic கப்பலை வந்து இதே மாதிரி நீர்மூழ்கி கப்பலில் போய் அவர் வந்து பார்த்துருக்கிறாரு. அவர் வந்து என்ன பதிவு செய்கிறாரு அப்படின்னா, அது வந்து ஒரு புதிய உலகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வந்து நீங்கள் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு உலகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை வந்து அவர் வந்து ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக வந்து அவர் ஃபுல்லாக சர்ச் பண்ணி தான் அந்த titanic அப்படிங்கிற படத்தை வந்து எடுத்திருப்பார். அந்த titanic படத்தை பார்க்கும்போது நம்ம வந்து அந்த கப்பலுக்குள்ளே இருந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் வரும். ஒவ்வொரு இடமும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த ரியல் மாதிரி அப்படியே எடுத்திருப்பார். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த கப்பல் இடிந்த இடத்த வந்து அவர் வந்து போய் பார்த்தாரு அப்படிங்கிறதுனால தான். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவதார், அவதார் டூ இந்த மாதிரி நிறைய படங்களை வந்து அவர் எடுத்திருக்காரு. அதில் வந்து நீர் வாழ்வியலை வந்து அவர் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருப்பார். அதற்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான கடல் பயணங்களை மேற்கொண்டது தான். இதற்காக வந்து அவர் தனியாக ஒரு நீர்மூழ்கி கப்பலே வந்து வச்சிருக்கிறாரு. இந்த titanic, அது மாதிரி அவதார், இந்த மாதிரி படங்களை பார்த்த உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நாமளும் போய் கடலுக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. எனவே வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா தொழிலாகவே வந்து மாறிடுச்சு. அந்த titanic கப்பல் இருக்கக்கூடிய அந்த இடம், அந்த டைட்டானிக் கப்பலே வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமானதான். இப்போவும் ஸ்டில் வந்து அது வந்து அந்த நிறுவனத்திட்ட பர்மிஷன் வாங்கி தான் நம்ம வந்து அந்த கப்பலை வந்து பார்க்கறதுக்கே போகணும். எனவே வந்து சில அந்த சப்மரைன்ஸ், அதாவது நீர்மூழ்கி கப்பலை ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த நிறுவனங்கள் வந்து அதற்கான அனுமதியை வாங்கி வச்சுருக்காங்க. அவர்கள் மூலியமாகத்தான் அந்த இடத்துக்கு வந்து நம்ம போக முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதை பார்க்க போவதற்கான அந்த டிக்கெட் ஃபேர் வந்து ரொம்ப முக்கியம். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட two point five lakhs U S D American dollar. அதை நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் இரண்டு கோடி ரூபாய். இரண்டு கோடி ஒரு டிக்கெட்டோட மதிப்பு வந்து இரண்டு கோடி ரூபாய். இப்போ இந்த கப்பலில் பயணம் செஞ்ச அஞ்சு பேரில் வந்து ஒருவர் வந்து அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓ. இவரை தவிர்த்துட்டு மீதி உள்ள நான்கு பேருமே பார்த்தீங்கன்னா தலா இரண்டு கோடி ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு எட்டு கோடி ரூபாய் கொடுத்து தான் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த டிராவல் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த நீர்மூழ்கி கப்பல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து வந்து submersible அப்படிங்கிறாங்க. அதாவது சப் மரைன் கிடையாது, நீர்மூழ்கி கப்பலே இது முதல் கிடையாது. இது நீர்மூழ்கி கப்பலுடைய ஒரு சின்ன வடிவம், ஒரு சின்ன வேன் மாதிரியான வடிவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து நம்ம வந்து ஒரு ரூமில் வந்து எப்படி கீழே தரையில் உட்காந்துருப்போமோ அந்த மாதிரி தான் என்ன செஞ்சுருப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. ஒரே ஒரு டாய்லெட் இருக்குது, அவ்வளோதான். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இவங்களுக்கான அந்த சுவாசிக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மறுசுழற்சி முறையில் வந்து வரும். இவங்க வந்து வெளியிடக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து மறுசுழற்சி செய்யப்பட்ட ஆக்சிஜனாகவே வந்து இவங்களுக்கு திரும்பி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து விபத்து நடந்த இடம், அது மாதிரி அந்த கடல் பகுதிங்கிறது உயர் மிக கடுமையான குளிர் நிலவக்கூடிய ஒரு பகுதி. பனிப்பாறையில் மோதி தான் அந்த டைட்டானிக் கப்பலே வந்து உடஞ்சது நமக்கு தெரியும். அப்போ வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடியவங்க வந்து அந்த குளிரை வந்து தாங்க முடியாமல் ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. அதனால வந்து அவங்கள வந்து ஹீட் வார்ம் கொடுக்கக்கூடிய அந்த ஹீட்டரும் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அதில் வந்து அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த கப்பலில் அவங்க போவதற்கு முன்னாடியே வந்து நிறைய வந்து அவங்களுக்கு ப்ரிகாஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்திற்கு சிக்னல் கட் ஆனாலோ அல்லது வந்து லைட் உள்ளே இருக்கிற லைட்டு போயிட்டாலோ என்ன ஆனாலும் சரி அந்த ஆக்சிஜன் சப்ளை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற அந்த ப்ரிகாஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து அந்த ஆக்சிஜன் சப்ளை இருக்கிற வரைக்கும் அவங்க உயிருக்கு வந்து எந்த ஆபத்துமே ஏற்படாது. அந்த ஆக்சிஜன் சப்ளை வந்து எப்போ நிறுத்தப்படுதோ அப்போ தான் வந்து அவங்க உயிருக்கு வந்து ஆபத்து ஏற்படும். இப்போ ஒவ்வொரு நாளும் எத்தனையோ விபத்துகள் நடக்குது, அதை பற்றிலாம் நம்ம யாருமே பேச மாட்டோம். ஏன் வந்து இந்த விபத்தை வந்து இவ்வளோ பெரிய விஷயமா பேசுகிறாங்க அப்படின்னா அதில் ட்ராவல் பண்ண அந்த ஐந்து பேர் தான். அந்த ஐந்து பேர் வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் இருக்கிறாங்க. அதே போல் மிகப்பெரிய கடல் வான் ஆராய்ச்சியாளர்களாக இருக்கிறாங்க. இந்த ஐந்து நபர்களில் ஒரு முக்கியமான நபர் அந்த கப்பல் நிறுவனத்தினுடைய சிஇஓவான ஸ்டாக்டன் ரூஸ் அப்படிங்கிறவர். இவருக்கு வயசு வந்து அறுபத்தி ஒன்று. இவரை நம்பித்தான் மீதி உள்ளவங்களாம் போயிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா இவர் வந்து மிகப்பெரிய ஒரு கடல் ஆராய்ச்சியாளர். இன்னும் சொல்ல போனால் இந்த டைட்டானிக் கப்பல் விபத்துக்குள்ளாச்சு பார்த்தீங்களா, அப்போ அந்த கப்பலில் இறந்து போன ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இவர். அதனால இவருக்கு வந்து அதை பற்றி நிறைய அறிவு, ஆராய்ச்சி அந்த அறிவுலாம் இருக்கிறதுனால இவரை நம்பி மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் அந்த கப்பலில் வந்து போயிருக்கிறாங்க. அடுத்த பயணி பார்த்தீங்கன்னா ஹேமிஸ் ஹார்டிங் அப்படிங்கக்கூடிய பிரிட்டனினுடைய மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய கடல் ஆராய்ச்சியாளர், மிகப்பெரிய வான்வெளி ஆராய்ச்சியாளர். இவருடைய வயது வந்து ஐம்பத்தெட்டு வயது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா the living legend of space அப்படிங்கிற மாதிரி, அதாவது உலகில் வாழும் வான்வெளி ஆராய்ச்சியினுடைய முன்னோடி அப்படிங்கிற மாதிரி பல விருதுகள்லாம் கூட வாங்கினவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கப்பலில் வந்து ஒரு எழுபத்தி ஏழு வயது முதியவர் பயணம் செஞ்சிருக்கிறார். அவர் பேர் வந்து பால் ஹென்றி. இவர் வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய மிக கடற்படையில மிக முக்கிய அதிகாரியாக பணியாற்றினவர். அடுத்தாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ShahzadaDawood அப்படிங்கிற நாற்பத்தெட்டு வயதான பிரிட்டன் தொழிலதிபர். பிரிட்டனில் இருக்கிறார், பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்தவர். அவருடைய மகன் பத்தொன்பது வயதான சுலைமான். இப்படி இந்த ஐந்து பேர் தான் அந்த கப்பலில் வந்து இருந்தவங்க. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. இந்த விபத்திற்குள்ளான இந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு மீட்டர் கடலுக்குள்ள போகிற வரைக்கும் தான் அதற்கான சர்டிஃபிகேட் தான் அந்த அந்த நீர்மூழ்கி கப்பல் நிறுவனம் வந்து வாங்கி வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து போன தூரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்காயிரம் மீட்டருக்கு போயிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் கடல் பரப்புல வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு கீழே நம்ம போகும்போது கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது மடங்கு கடலுக்கு மேலே உள்ள அந்த ப்ரெஷரோட உள்ளே போக போக கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது மடங்கு வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாகும். அதாவது ஒரு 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 திங்ஸ் உள்ளே போக அந்த திங்ஸ் வந்து வெடிச்சு அந்த ப்ரெஷரில் வந்து வெடிச்சு செதறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நீர்மூழ்கி கப்பல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு மீட்டர் வரைக்கும் போவதற்கான அனுமதி தான் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் இவங்க போனது வந்து நாலாயிரம் மீட்டர் ஆழத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. நாலாயிரம் மீட்டர் அப்படிங்கிறது நம்ம வந்து இருக்கக்கூடிய இந்த கொடைக்கானல் ஊட்டி மலையெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைட்டு. அவ்வளோ தூரம் என்ன செஞ்சிருக்காங்க, மேலேருந்து வந்து அவங்க கீழே போயிருக்காங்க. கீழே வந்து போக போக என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் சூரிய ஒளியே இருக்காது. பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி மிக கடுமையான இருட்டு வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த தட்பவெட்ப சூழல் பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேசம், எந்தெந்த இடத்துல வந்து ஃப்ரீஸ் ஆகி இருக்கும், பனிக்கட்டிகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த titanic கப்பலினுடைய அந்த உடைந்த பாகங்கள் வந்து கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு வருஷமா அது தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால பல பாகங்கள் வந்து உடஞ்சி மிதங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உடைஞ்ச பாகங்களில் போய் அந்த நீர்மூழ்கி கப்பல் சிக்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி சிக்குச்சுன்னா அந்த நீர்மூழ்கி கப்பல்னால மேலே வந்து வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கப்பலினுடைய தேடுதல் வேட்டை எப்படி நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கனடா, பிரான்ஸு, அமெரிக்கா இந்த மூன்று நாட்டு கடல் படையுமே வந்து அந்த இடத்துல வந்து குவிஞ்சிட்டாங்க. அந்த உள்ளுக்குள்ளே போய் வந்து தேடக்கூடிய அளவிற்கான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இன்னுமே வந்து உலகத்தில் வந்து பெரிய அளவில் இல்லை. இவங்க வந்து ரோபோட்ஸை வச்சு தான் என்ன செஞ்சுருக்காங்க, தேடி இருக்கிறாங்க. குறிப்பாக கனடா நாட்டினுடைய இந்த ரோபோட்ஸ் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சுற்றளவுக்கான அந்த பகுதிகளை வந்து அவங்க வந்து சர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து லொக்கேட் மட்டும்தான் பண்ணும். அதாவது எந்த இடத்துல இந்த கப்பல் இருக்குது, எந்த இடத்துல அந்த உடல்கள் இருக்குதுங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சு தான் சொல்லும். அதுக்கு பிறகு அதை மீட்பதுங்கிறது இன்னொரு தனி ப்ராசஸ். அதை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா அதை எப்படி மீட்கலாம்ங்கிற பிளான் வந்து இனிமேல் தான் வந்து அவங்களால போட முடியும். ஏன்னா இன்னொரு நீர்மூழ்கி கப்பலில் போய் அதை வந்து ஓப்பன் பண்ணி அங்கே உள்ளே போய் அவங்கள வந்து எடுத்துகிட்டு திரும்பி உள்ளே வருவதற்கான வசதிகள் வந்து கிடையாது. அப்போ வந்து ஒருவேளை அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருப்பவர்களாம் உயிரோடு இருந்தாலும் கூட அவங்கள வந்து மேலே கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறது அதோட பெரிய கஷ்டமான ப்ராசஸ் அப்படிங்கிறத தான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கப்பல் வெடித்து சிதறிடுச்சு அப்படின்னு தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கப்பலுடைய இரண்டு மூன்று பாகங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதை வச்சு தான் விபத்து அப்படிங்கிறத அமெரிக்கா வந்து உறுதிப்படுத்திருக்கிறாங்க. இந்த கப்பலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரமே டிராவல் முடிஞ்சிடும். ஆனாலும் கூட தொண்ணூத்தாறு மணி நேரத்துக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருக்கும். அப்படின்னு ஏதாவது விபத்து ஏதாவது சிக்குச்சுன்னா மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கூடுதலாகவே வந்து ஒரு நான்கு நாட்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு மணி நேரத்துக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருந்திருக்கு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டிடுச்சு. வியாழக்கிழமை காலையில் வரைக்கும் தான் டைம். அதற்குள்ளே வந்து அவர்கள் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருந்துச்சு. ஆனால் வந்து இது வந்து பிளாஸ்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்கள காப்பாற்ற முடியாது.